மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளோட என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து நவ கிரகங்களுடைய பெயர்ச்சியை பேசி வருகிறேன். நீண்டகால பெயர்ச்சியாக இருந்தாலும் கூட சனி பெயர்ச்சி, நீண்டகால பெயர்ச்சியாக இருந்தாலும் கூட குரு பெயர்ச்சி, குறுகிய கால பெயர்ச்சி தான் செவ்வாய் பெயர்ச்சியும் சுக்கிரனும் களத்திரக்காரர்கள் சுக்கிரனுடைய பெயர்ச்சியும் தான். மற்ற கிரகங்கள் தரக்கூடிய நன்மையை அதிகப்படுத்தியும் மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலனிலிருந்து காக்கிற ஒரு அற்புதமான ஒரு கிரகம் தான் களத்திரக்காரகன் சுக்கிரன். தேவகுரு மறந்தாலும் கொடுப்பதை அவர் பார்வை பதியா பதியாவிட்டாலும் கூட களத்திரக்காரகன் சுக்கிரன் ஒருவனே நன்மையை தரக்கூடியவன். இவன் மட்டும் பலகீனமாகிவிடக் கூடாது, இவன் பலம் பெற்று விட்டாலே போதும். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தனுசு ராசியில் இருந்து அவர் மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஒரு அற்புதமான நிகழ்வு, நீண்ட காலமான ஒரு பிரமிப்பான ஒரு நிகழ்வு. ஒரே குறுகிய காலத்துல இரண்டு முறை அவர் பெயர்ச்சியாகின்றார் சுக்கிரன். பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகர ராசியிலிருந்து திரும்பவும் அவர் கும்பராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கிட்டத்தட்ட முப்பது, அதுல ஒரு இருபத்தாறு ஐம்பத்தாறு நாட்கள் ஒரு நல்ல மாற்றத்தை தருவாரா மீனராசிக்கு என்பதை நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்க போறோம். மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து மாயன் பயனையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருத்தணியில் அமைகின்ற ஆலயம் முழுமை பெறுகின்ற ஒரு நிலையில் இருப்பதனால அதனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்கு புண்ணியத்தை பெற்றுத்தரும். சனி புண்ணியம் என்பதெல்லாம் மிகவும் நம்முடைய வாழ்க்கையில எளிதில் கிடைத்து விடாது. அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சனி பகவானை பிரார்த்தித்து சோழி பிரசனை இப்போ பார்க்க தொடங்குகிறேன். மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரி, மீனத்தை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி, அதாவது ஏழரை சனியினுடைய தொடக்கத்தில் இருந்தாலும் கூட கவலையே பட வேண்டாம். காரணம், உங்களுடைய இடத்துக்கு, அதாவது அதாவது தலை மேஷம் என்றாலும் மீனத்தை பொறுத்த வரைக்கும் வால் பகுதி பாதம் என்று தலை ஆஹ் மேஷம் சொன்னேன் அல்லவா, பாதத்தை வந்து மீனமாக சொல்வார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த வருகின்ற சனி பயிற்சி கூட பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார்.
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம், அதாவது கும்பத்திலிருந்து மீனத்தை நோக்கி நகர்கின்றார் யார் சனி பகவான். எது யாருடைய இடத்துக்கு போறாருங்க? குருவினுடைய இடத்துக்கு போகின்றார். குருவின் இடத்திற்கு போகும் பொழுது சனியினுடைய வேகமும் வேதனையும் பாதிப்புகளும் படிப்படியாக குறையும். கவலையே பட வேண்டாம், இதை நான் முதல்ல சொல்லிக்கிறேன். அதே நேரத்தை ஏழரை சனியுடைய ஆரம்ப கட்டத்தில் இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரத்தை அடைந்ததுனால குருவினால எந்த விதமான நற்பலனை பெறுவதற்கான ஒரு சந்தர்ப்பம் மீனராசிக்கு இல்லை. அதே நேரத்துல செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில இருப்பதனால சற்று கவனமா நிதானமா பொறுமையா இருக்கு. குறிப்பா சொல்ல வேண்டியது கடமை, அதாவது ஜாக்பாடு கிட்டும் பொன் கொட்டும் என்றெல்லாம் உங்களை வந்து பிரமிப்பில் ஆழ்த்துவதை விட இருப்பதை இழக்காமல் இருந்து விட்டாலே போதும். அதைத்தான் சோழி பிரசனம் உண்மையை உரைகள் போல் சொல்கின்றது. அந்த வகையில செவ்வாய் பலகீனமாக இருக்கின்றார், வக்ரகதியில் இருக்கின்றார். குருவும் வக்ரமாக இருப்பதனால சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவதற்கு போராடுகின்ற ஒரு சூழ்நிலை. அவசரப்பட்டு போய் யாருக்கும் முன்ஜாமீன் கொடுப்பதோ நான் இருக்கிறேன் கவலைப்படாதே என்று சொல்வதோ அவசரப்பட்டு உதவி செய்து ஆபத்தில் மாற்றிக்கொள்ள வேண்டாம். அரசு துறையில வேலை செய்யக்கூடிய, அதிகாரம் படைத்த அரசு துறையில் வேலை செய்யக்கூடிய அனைவரும், குறிப்பா யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்யக்கூடிய அரசு துறை பொதுத்துறையில வேலை செய்யறவங்களாம் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கும் மீனராசி இருக்கிறவங்க. காரணம் என்ன? புரிந்து கொள்ளுகின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன். அதே நேரத்துல இடம் சம்பந்தமான ஒரு இருந்தாலும் சரி, ஒரு வீடு கட்டுகின்ற முயற்சியா இருந்தாலும் சரி, ஒரு முறை இருமுறை யோசித்து செய்யுங்கள். காரணம், பகைவர்கள் சத்துருக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் பலம் நிறைந்து உங்களுடைய வேலைக்கோ மற்றதுக்கோ பாதிப்பை தரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால கவனமா இருங்க. எதையும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு தன்மை, எதையும் புரிந்து யோசித்து செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம். நல்லது கெட்டது, நல்லவன் கெட்டவன் புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையை செவ்வாய் பலமடைந்த இந்த காலத்துல மீனராசிக்கு சந்திக்க இருப்பதனால கவனமா இருங்க. அதே நேரத்தில் ஏழரை சனி ஆரம்பமாகி அந்த சனி பகவான் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியும் ஆகிவிட்டதுனால சனி பகவானுடைய பார்வை, சனி பகவானுடைய பாதிப்பு அவ்வளவா இருக்கு. அது கவலையே பட வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் சிலரால் ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது. அதை ராகு தர இருப்பதால், செவ்வாய் கொடுக்க இருப்பதனால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அனுகூலம் இல்லாத ஒரு சூழ்நிலை. சுக்கிரன் ஒருவனே, அதுவும் இந்த மகர சுக்கிரன் கும்ப சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஒருவனை மீனராசியை காத்து காவல் இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்றார். உங்கள் கனவுகளை நிலைப்படுத்தக்கூடியது, கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்ட ஏற்படக்கூடிய பிரச்சனையிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு தெய்வமும் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் தான். அதே நேரம் சுக்கிரன் ஒருவரே ஆதரவாக சஞ்சரிக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் மீனராசிக்கு. மற்ற கிரகங்கள் அனுகூலமற்ற நிலையில் சஞ்சரிப்பதனால கவனமாக இருங்க. யார் நண்பன் யார் எதிரி என்பதை புரிந்து கொ- சரியாக புரிந்து கொள்ளாத நிலையை செவ்வாய் உருவாக்குவார். ஆகையினால் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது மீனராசி இருக்கக்கூடிய ஆண்களாயினும் பெண்களாயினும் இந்த காலகட்டம்.
அதே நேரம் மனதை நிம்மதியாக வைத்துக் கொள்கின்ற சந்தர்ப்ப சூழ்நிலையை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அமைத்து தருவார். குறிப்பா சொல்ல போனா சுக்கிரன் இருப்பதனால, சுக்கிரன் சரியான முறையில பயிற்சி ஆனதுனால வண்டி வாகனம் வாங்குவதற்கும் நீண்ட தூர பயணங்கள்ல வெற்றி பெறுவதற்கும் உடல்நிலையில ஒரு ஆரோக்கியம் பெறுவதற்கும் வாங்கிய கடனை அடைப்பதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம் சூழ்நிலை. குறிப்பா சொல்ல போனீங்கன்னா எதையும் சாதித்து காட்டுகின்ற மனோநிலையும் உடல்நிலையும் இந்த காலத்துல சுக்கிரன் உங்களுக்கு அமைத்து தருவார். குறிப்பா சொல்ல போனா புதன், புதனை பொறுத்த வரைக்கும் இதுவரை முழு பலனை பெறாத மீனராசிகளுக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். நல்ல தொழில், நல்ல வாழ்க்கை, நல்ல குடும்பம் இருந்தும் கூட ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை தவித்தவங்களுக்கு நல்ல வாழ்வும் நல்ல நிம்மதியான ஒரு சந்தர்ப்பத்தை புதன் அமைத்து தருவார். தட்டு தடுமாறிய தொழிலை கூட நிமிர்த்தி நிற்கிற ஒரு நல்ல நிலையை அமைத்து தருவார். வெறுத்து ஒதுக்கி பிறகு கூட ஒன்றுபடக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த கும்ப சுக்கிரன் மகர சுக்கிரன். என்னை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரர்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் இருப்பதே சிறப்பு. காரணம் என்னன்னா முழுமையாக சரணடைந்து விடுங்கள் இறைவனிடம். அந்த வகையில பார்க்கும்போது மீனராசியை பொறுத்த வரைக்கும் பிதற்களுடைய ஆசியும் இன்னும் சொல்லப்போனா குறிப்பா பலம் இழந்த சூரியன் பலம் பெற்றிருக்கிற ஒரு காலகட்டம். சூரியனால உயர்ந்த உன்னதமான நிலையில் இருக்கக்கூடிய உயர்ந்த மனிதனுடைய தொடர்பு, அதன் காரணமாக பொருளாதார முன்னேற்றம், தொழில முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். எந்த காரணம் கொண்டும் உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை யாரிடமும் கலந்து பேச வேண்டாம். உங்களுடைய பலத்தையும் பலவீனத்தையும் இறைவனிடம் வெளிப்படுத்துங்கள். என்னை பொறுத்தவரை இந்த கும்ப சுக்கிரன் மகர சுக்கிரன் மீனராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரக்கூடிய சனி பயிற்சியை எதிர்கொள்ளக்கூடிய மனோதிடம், மனோ தைரியத்தை தரக்கூடிய நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் மீனராசிக்கு அமைகிறது. முடிந்தால் அருகில் உள்ள சிவாலயம் சென்று சிவனை வழிபாடு செய்வதற்கு ஒரு சிறந்த காலகட்டம் இந்த காலகட்டம். ஒவ்வொரு பிரதோஷத்தின் பொழுதும் சிவாலயம் சென்று சிவனை வழிபடுங்கள். திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரரை பார்த்தீங்கன்னா சகசரலிங்கேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய ஆயிரம் லிங்கங்களை தன்னுள் புரிந்த ஒரு அற்புதமான வடிவம். முடிந்தால் இந்த ஆலயத்துல பிரதோஷ அன்னைக்கு சென்று வழிபடுவது சிறப்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.